நண்பர்களுக்கு வணக்கம். நாம் இன்னைக்கு இந்த பதிவில் இந்த மார்கழி மாதத்தில் என்னென்ன காய்கறிகள் மற்றும் பயிர் வகைகளை வந்து பயிரிட்டால் அதிக மகசூல் பெற முடியும் அப்படிங்கிறத விரிவாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பட்டம் பார்த்து பயிர் செய்தால் மட்டும்தான் அதிக லாபத்தை பெற முடியும். அந்த வகையில் இந்த மார்கழி மாதத்தில் நாம் பயிரிடக்கூடிய பயிர்களுக்கு வந்து அதிக அளவில் வந்து பனிப்பொழிவால் பாதிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இதனால் இந்த மார்கழி தை மாதத்தில் சரியான காய்கறிகளை நம்ம தேர்வு பண்ணுறது முக்கியம். அந்த வகையில் முதலாவதாக பார்க்கக்கூடியது பார்த்திங்கன்னா வந்து காய்கறி பகுதியில் செடி வகை காய்கறிகள் பார்த்துடலாம். இந்த மார்கழி மாதத்தில் பயிரிடக்கூடிய சிறந்த காய்கறி பார்த்திங்கன்னா வந்து நம்முடைய வெண்டைக்காய் தான். இந்த மாதத்தில் நம்ம வெண்டைக்காயை பயிரிடும்போது அதிக மகசூல் பெற முடியும். பனிப்பொழிவு குறைய குறைய நம்முடைய காய்களுடைய தரச்சி அதிகமாக இருக்கும். அதாவது பார்த்திங்கன்னா தை மாசி பங்குனி வரும்போது நமக்கு வந்து காய்களுடைய எண்ணிக்கை மற்றும் அதோடைய விளைச்சலுமே அதிகமாக இருக்கும். இதனால் நம்ம வந்து வெண்டைக்காயை வந்து பயிரிடலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா வந்து கத்தரிக்காய். கத்தரிக்காயை பொறுத்த வரைக்கும் நம்ம வருடம் முழுவதுமே வந்து பயிரிடலாம். அடுத்தது மிளகாய், அவரை. அவரையில் நாம் எல்லா வகையான அவரையும் நம்ம பயிரிடலாம். அதாவது கொத்து அவரை பார்த்திங்கன்னா இந்த மார்கழி மாதத்துக்கு சிறந்தது. அடுத்தது பார்த்திங்கன்னா வந்து கொடி அவரை, இதையும் நம்ம வந்து பயிரிடலாம். அடுத்தது முள்ளங்கி, தக்காளி. கொடி வகைகளை பொறுத்த வரைக்கும் நம்ம தர்பூசணி, வெள்ளரிக்காய், முலாம்பழம், மஞ்சள் பூசணி, வெள்ளை பூசணி இந்த மாதிரி கொடி வகை பயிர்களை நம்ம ஊடு பயிராக வந்து மற்ற பயிர்களோட பயிரிடுறதுனால கிட்டத்தட்ட அறுபது சதவீதம் வரைக்கும் நம்ம வந்து விளைச்சலை வந்து இது மூலிமா நம்ம பெற முடியும். அதே மாதிரி களைகளை நம்ம குறைக்க முடியும். அதனால் இந்த மாதிரி காய்களை நம்ம ஊடு பயிராக வந்து விதைக்கலாம். கொடி வகை காய்கறிகளை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து புடலங்காய், பீர்க்கங்காய், சுரக்காய், பாகற்காய் இந்த மாதிரி எல்லா வகை கொடி வகை காய்கறிகளையும் நாம் இந்த மாதத்தில் பயிரிடலாம். கீரைகளில் நம்ம மணத்தக்காளி, அரைக்கீரை, முளைக்கீரை, செங்கீரை, பாலாக்கீரை, இதை தவிர நம்ம வந்து கொத்தமல்லி, புதினா இந்த மாதிரிக்கு மற்ற கீரை வகைகளையும் நம்ம வந்து பயிரிடலாம். முக்கியமாக இந்த மாதத்தில் பயிரிடக்கூடாதுன்னு பார்த்தீங்கன்னா வந்து சின்ன வெங்காயம் மற்றும் பெரிய வெங்காயத்தை நம்ம வந்து கூடிய விரைவில் வந்து தவிர்க்கிறது நல்லது. சின்ன வெங்காயம் மற்றும் பெரிய வெங்காயத்தை நம்ம தை மாதத்தை மத்தியிலோ அல்லது வந்து தை மாதத்தில் இறுதியிலோ நம்ம பயிரிடுறதுனால பார்த்தீங்கன்னா நம்ம அந்த முளைப்பு திறனை வந்து அதிகரிக்கலாம். அதே மாதிரிக்கு வந்து பனிப்பொழிவினால் ஏற்படக்கூடிய இலை கருகள் இதை நாம் வந்து குறைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால் நம்ம சின்ன வெங்காயம் மற்றும் பெரிய வெங்காயத்தை தவிர்க்கிறது நல்லது. அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம வந்து இந்த மாதத்தில் வந்து எள் பயிரிடலாம். எள் பயிரிடுவதற்கு சிறந்த பட்டம் பார்த்திங்கன்னா இந்த மார்கழி பட்டம் தான். மார்கழி அதாவது கார்த்திகை இறுதி மார்கழி தொடக்கத்தை நம்ம பயிரிடும்போது நமக்கு மாசி பங்குனி மாதங்களில் நமக்கு வந்து எள் பார்த்திங்கன்னா வந்து நமக்கு விளைச்சலுக்கு வரும். இதனால் சுலபமாக நம்ம வந்து உலர்த்தக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அடுத்தது பார்த்திங்கன்னா வந்து நமக்கு மரப்பயிர்களை பொறுத்த வரைக்கும் தென்னை, வாழை, தேக்கு, மா, பலா இந்த மாதிரி எல்லா வகையான மரப்பயிர்களை நாம் இந்த மாதத்தில் வந்து பயிரிடலாம். இது வரைக்கும் சொன்ன தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். மற்றொரு பதிவில் பார்க்கலாம். நன்றி.